எமது எண்ணமெல்லாம் நிறைந்திருக்கிற சொந்தங்களே, எம்முடைய உறவுகளே, உங்களை வாழ வைப்பதுதான் எனது உயர்ந்த நெறி. அந்த நெறியும் நீதியும் நிம்மதியாய் வாழும் சமூகம்தான் தமிழ் பாரம்பரிய சமூகம். இந்த தாம் தமிழ் பாரம்பரிய சமூகத்தில் உயிரோட்டமாய் வாழ்வதற்கு, உன்னதமாய் வாழ்வதற்கு இயற்கையின் வழியே இந்தியாவின் ஒளியாக மாற்ற முடியும் என்பதை உயர்ந்த நோக்கோடு உங்களுக்கெல்லாம் சொல்கின்றேன். உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். அப்ப இயற்கை பேரறிவு, இயந்திர பேரறிவு. இயந்திர பேரறிவில் ஆயுளை கூட்டணும்னா ஆயில் முக்கியம். O I L oil. அப்போ இயந்திரங்களுக்கு நீட்டிப்பிற்கு அதனுடைய எண்ணெய் ரொம்ப முக்கியமாக இருக்குது. அப்போ ஆயுளை கூட்டுறதுக்கு ஆயில் முக்கியமாக இருக்குது. அப்போ இயற்கை பேரறிவோடு உள்ள தமிழினத்தில், மனித இனத்தில் நம்ம எல்லாம் இயற்கையோடு இணைந்து வாழணும்னா எண்ணெய் குளியல் முக்கியமாக இருக்குது. என்ன எண்ணெய் குளியல்யா? பூமத்திய ரேகையினுடைய மத்திய பகுதியில் பிறந்த நம்ம உயிரோட்டமான நல்ல எண்ணங்களை கொண்டவர்கள் நாம். அப்போ நல்ல எண்ணங்களை கொண்டவர்களுக்கு என்ன விதிவிலக்கு நல்லா புரிஞ்சுக்கணும். அப்போ இழுப்ப மரத்திலேருந்து எடுத்தா இழுப்ப எண்ணெய், வேப்ப மரத்திலேருந்து எடுத்தா வேப்ப எண்ணெய், கடலையிலேருந்து எடுத்தா கடலை எண்ணெய். ஆனால் எள்ளுலேருந்து எடுத்தா ஏன் நல்ல எண்ணெய்னு சொல்கிறோம்னு என்னைக்காவது சிந்திச்சு பார்த்துருப்பீங்களா? அப்போ நல்ல எண்ணங்களை கொடுக்கக்கூடியது நல்ல எண்ணெய், அந்த எள்ளு எண்ணெய். ஆக எள்ளுன்னு சொல்லாமல் நல்லெண்ணெய்னு சொல்ல நம்ம பாரம்பரியம் தான் ஐயா நல்ல பாம்பையும் சொன்னிச்சு. பாம்புல எத்தனையோ வகை இருக்கலாம், ஆனால் நமது பாரம்பரியத்தின் விந்து அணுவோடு நேரடி தொடர்புடையது இந்த நல்ல பாம்பு. அப்ப நல்ல நல்ல சிந்தனைகளையும் நமது வாழ்வியலையும் மரபு வழியோடு தொடர்பு படுத்தி சித்த நெறியோடு சிவநெறியோடு கட்டி காத்த பாரம்பரியத்தில் நல்ல பாம்பு காரணமா இருக்குன்னா, இந்த நல்ல எண்ணெய் நம்மளை வாழ வைக்குது, ஆயுளை கூட்டுது, அனைவரையும் ஆனந்தமா வாழ வைக்குது, இந்த துக்கத்தை போக்குது, துக்கத்தை போக்கி துணிச்சலா வாழ வைக்குது. மனிதனா பிறந்துட்டோம்னா இறப்பு ஒரு நாளைக்கு, அந்த இறப்பையும் மறக்கடிக்க செய்யணும்னா இயற்கையா எண்ணெயை தேய்ச்சி குளிக்கணும் மூணாவது நாள். இதையும் சொல்லி கொடுத்தது தமிழ் பாரம்பரியம் தான். அப்ப நீங்க பார்ப்பீங்க, பெரிய வாகனமா இருக்கும், பெரிய பேருந்தாக இருக்கும், பெரிய மகிழுந்தா இருக்கும், ஏன் வான ஊர்தியா கூட இருக்கும். இது எல்லா இயந்திரத்தையும் இயக்கணும்னா அதற்கு உயவு பொருளாகவும் இந்த எண்ணெய் தான், இந்த எரிபொருளாகவும் இந்த எண்ணெய் தான் பயன்படுது. அதுக்கு பேர் ஆங்கிலத்தில் O I L oil. ஏன்னா தமிழர்கிட்ட கேட்டான், நீங்கள் எல்லாரும் வயது மு அதாவது மூப்படைந்து நிறைய நாள் வாழ்கிறீங்களே, உங்கள் ஆயுளுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ எண்ணெயை தேய்ச்சி குளித்தா ஆயுள் கூடுது அப்படின்னு சொல்கிறான். அப்போ இவனுடைய ஆயிலையே நம்ம வந்து எண்ணெய்க்கு பேர் வச்சா என்னன்னு ஆங்கிலேயன் உருவாக்குனா, அதான் அந்த ஆயிலை தூக்கி OIL ஆயில்னு போட்டு வச்சுக்கிட்டான். அப்போ எப்பப்பெல்லாம் இந்த ஆண்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், பெண்கள் எப்பப்பெல்லாம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம்? அவன் பெண்களுக்கு வெள்ளியையும் செவ்வாயையும் தேர்ந்தெடுத்தான், ஆண்களுக்கு புதனையும் சனியையும் தேர தேர்ந்தெடுத்தான். அப்போ புதன்கிழமையை விட சனிக்கிழமை நீராடணும்னு ரொம்ப மகத்துவமாக சொல்லி வச்சாங்க. இப்போ எண்ணெயை தேய்ச்சி குளிக்கிறதுனால என்னென்ன நன்மைகள்? அப்போ இந்த உடலில் உள்ள தேகத்தை, இந்த மேகத்தை ஈர்க்கக்கூடிய ஆற்றல் இந்த உடலுக்கு உண்டுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்போ இந்த கூந்தலுடைய வனப்புக்கும் இந்த எண்ணெய் தான் காரணமாக இருக்குது. அப்போ இந்த எண்ணெயை தலையிலேருந்து தேய்ச்சி கட்டவரல் வரைக்கும் கால் பாதம் வரைக்கும் தேய்ச்சி குளிக்கும்போது இந்த உடலே குளிர்ச்சி அடையுது. அப்போ எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணங்களாக மாறுது. அப்போ உமிழ்நீர் நல்லா சுரக்குது, கண்ணு குளிர்ச்சி ஆகுது, விரிகோணத்தில் விரிவடையுது. அப்போ கண்ணுக்குள்ளே விஷம் இல்லை, மூக்குக்குள்ளே விஷம் இல்லை, பல்லுக்குள்ளே விஷம் இல்லை, காதுக்குள்ளே விஷம் இல்லை, தலைக்கு மேலே விஷம் இல்லை, அங்கே நாடி துடிப்பில் விஷம் இல்லை, மார்பு பகுதியில் விஷம் இல்லை, கைப்பகுதியில் விஷம் இல்லை, வயிற்று பகுதியில் உள்ள கர்ப்ப கிரகத்தில் விஷம் இல்லை, இனப்பெருக்க உறுப்புகளில் விஷம் இல்லை, துடைப்பகுதியில் விஷம் இல்லை, முட்டிக்கால் பகுதியில் விஷம் இல்லை, கணுக்கால் பகுதியில் விஷம் இல்லை, கட்டை விரலில் விஷம் இல்லை, பாத பகுதியில் விஷம் இல்லை. அப்போ பாத நரம்புகள் எல்லாம் மூளையோட நேரடி தொடர்புல இருக்குது, மூலத்தோட நேரடி தொடர்புல இருக்குது, மூ மூத்திரத்தோட நேரடி தொடர்புல இருக்குது, மூச்சு காற்றோட நேரடி தொடர்புல இருக்குது. அப்போ பாருங்களேன், எல்லாமே மூ மூணு ஆரம்பிக்கும். மூளை, மூச்சு காற்று, மூக்கு, அந்த மூத்திரம், மூலம், மலம். அப்போ இது எல்லாம் எவ்வளவு நுட்பமாக இந்த தமிழ் பாரம்பரிய பெயர்கள் இருக்கு. அப்போ இது அத்தனையும் அதை கடைபிடிக்கணும்னா நம்ம நல்லெண்ணெயை தேய்ச்சி குளிக்கணும். பாக்கி எண்ணெயை தேய்ச்சி குளிக்கலாம், ஆனால் நம்ம காந்த கோட்டை விதியில் நல்லெண்ணெய் தான் பிரதானம். அதனால தான் துக்கமாக யார் இறந்துட்டாலும் மூணாவது நாள் பங்காளிகளோட மாமன் மச்சானோட அந்த உறவுகள் எல்லாம் ஒன்று கூடி எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது. அப்போ துக்க நிகழ்வுகள். ஆலயத்தில் கல் சிலையாக இருக்காலும் கல்லுக்குள்ளே கலைநயம் கண்ட தமிழனாக இருந்தாலும் நல்லெண்ணெயை எடுத்துக்கிட்டு போய் எண்ணெய் அபிஷேகம் பண்ணி குளித்து அதுக்கப்புறம் இளநியால் அபிஷேகம் பண்ணுவான், தயிரால் அபிஷேகம் பண்ணுவான், பாலால் அபிஷேகம் பண்ணுவான், தேனால் அபிஷேகம் பண்ணுவான், சந்தனத்தால் அபிஷேகம் பண்ணுவான். அந்த அதாவது எப்படி சொல்றது, மருந்து மருத பொடியால் அபிஷேகம் பண்ணுவான். அப்போ அபிஷேக பொடி இத்தனை அரப்பு இப்படியெல்லாம் கல்லில் வந்து அபிஷேகம் பார்த்த தமிழை இந்த கல்லுக்கு அபிஷேகம் பண்ணுறானே தவிர இந்த கல்லா போன உடம்ப போய் கண்டுக்கவே மாட்டேங்கிறான். அப்போ உயிரோட்டமான உடல் நமக்கு முக்கியம். இந்த உடலு கல்லா இருக்கணுமா வேண்டாமா? ஒரு வியாதியும் வரக்கூடாதியா. ஆனால் கல்லுன்னு நினச்சி விட்டுட்டோம்னா இந்த உயிர் இந்த உடம்புல தங்காது. இந்த உடல் கெட்டு போச்சுன்னா உயிர் ஓடி போயிடும். உயிர் ஓடி போயிருச்சுன்னா இந்த உடல் பிணமாக மாறிடும். பிணமாக மாறிடுச்சுன்னா மறாவது நாள் சவப்பெட்டிக்குள்ள வச்சு ஊறுகாய் போட்டு கொண்டு போய் எங்கே அடக்கம் பண்ணிட்டு போயிடுவான். இப்போ சவப்பெட்டியில் வைக்கிறது கூட தவறு தான் தமிழ் பாரம்பரியத்தில். அன்னைக்கு மாரடிச்சு அழுதா, கட்டி பிடிச்சி அழுதா, எல்லா உறவுகளும் இந்த தோலில் தூக்கிக்கிட்டு போச்சு. அது பூவரச மரம் மூங்கில் மரத்தை கட்டி இந்த பாடையில் சுமந்து அங்கே கொண்டு போய் நெட்டு மரத்தை நட்டு பூவரச வாழையடி வாழையாக அதனுடைய பூக்களில் அரசனான பூவரச மரத்தை நட்டு மகிழ்ந்தான். குறுக்கு சட்டங்களில் பேன் சீப்புகளை த தயாரித்து பேனையே இனவிருத்தி செய்யாமல் கொண்டாடினவன் அந்த தமிழை. ஏன்னா இந்த பணந்தூக்குன கம்பில் வந்து பேனை வந்து கட்டுப்படுத்தி பண்ணலாம். ஏன்னா உயிர் நீக்கிறதுக்கு ஏழு மணி நேரத்துக்கு முன்னாடி பேனு கீழே இறங்கிடும். அப்போ அந்த உயிராற்றல் தத்துவமும் இந்த உயிரோட வெட்டப்பட்ட அந்த பூவரச மர கிளையும் இந்த புணத்தினுடைய உயிராற்றல் தத்துவம் ஒன்றா இணையும் போது அதை காய வச்சு அதை ஈர்வழி சீப்பா பேன் சீப்பா பயன்படுத்தும் பொழுது அதை சீவும் பொழுது ஈறுகள் தீண்டப்பட்ட ஈர்வழி தீண்டப்பட்ட ஈர்களெல்லாம் மலடா போயிடும், நசுங்கி போயிடும், இனப்பெருக்கம் செய்யாது. அப்ப இயற்கை பேரறிவோடு வாழ்ந்த தமிழனின் இயற்கை யானியாக, இயற்கை ஞானியாக, இயற்கை ஒளியாக, இயற்கை விஞ்ஞானியாக ஒவ்வொரு தமிழனும் மாற வேண்டும் என்பதுதான் உங்கள் இயற்கை ஐயாவின் நோக்கம். ஆகவே ஒவ்வொன்றுக்கும் அறிவியலை பயன்படுத்தி வாழ்ந்த உத்தம இனத்திலான என்னுடைய தமிழ் பாரம்பரிய சொந்தங்களுக்கு இயற்கை பேரறிவு மிகவும் முக்கியம் என்பதை புரிந்து கொண்டு இயற்கையோடு இணையுங்கள். இயற்கை இந்தியா மலரட்டும். உங்கள் இயற்கை சின்னையா நடேசன். நன்றி, நன்றி, நன்றி.